மனமார்ந்த நன்றிகள். மற்றும் சேலம் பாலாஜி அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள். சேலம் எம்ஜிஎம் இதயம் காட்டேரி அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
தம்பி கொஞ்சம் தள்ளிக்கியா?
மற்றும் தருமபுரி ஜல்லிக்கட்டு விழாக்குழு தலைவர் தாம சிவா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
காலெடு காலெடு.
மீண்டும் மீண்டும் நன்றிகளை பாட்டி
ஏம்மா
தருமபுரி ஜல்லிக்கட்டு தலைவர் தாம சிவா அவர்களுக்கும், சேலம் எம்ஜிஎம் இதயம் காட்டேரி அவர்களுக்கும், சேலம் ஐயாயிரம் பாலாஜி அவர்களுக்கும், சேலம் அரிசிபாளையம் விக்கி அவர்களுக்கும் பவித்ரம் ஜல்லிக்கட்டு விழாக்கள் சார்பாக மீண்டும் மீண்டும் மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஜல்லிக்கட்டு மிக உறுதுணையாக இருந்து அனுமதி அளிக்க உத்தரவாதம் கொடுத்த அண்ணன் மரியாதைக்குரிய மாவட்ட செயலாளர் அண்ணன் கே ராஜ்குமார் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள். மற்றும் ஒன்றிய கழக செயலாளர் பாலு என்கிற பாலசுப்ரமணியம் அவர்களுக்கும், மற்றும் பேரூர் கழக செயலாளர் தலைவர் அண்ணன் பழனி அவர்களுக்கும், மற்றும் விழா கமிட்டி அத்தனை விழா கமிட்டி சார்ந்த இளைஞர்களுக்கும், தலைவர் தனுஷ் அவர்களுக்கும் பவித்ரம் ஜல்லிக்கட்டு விழா சார்பாக மீண்டும் ஒரு முறை மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். மற்றும் ஒளியின் ஒளி அமைத்துக் கொடுத்த சரஸ்வதி ஆடியோஸ் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி. ஆடியோஸ் அமைத்துக் கொடுத்த ஆடியோஸ் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். மற்றும் எங்களுக்கு சிறப்பாக அனுமதி வழங்கி ஒளிபரப்பிக் கொடுக்கின்ற மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கும், மரியாதைக்குரிய மாவட்ட தலைமை காவல் கண்காணிப்பாளர் அவர்களுக்கும், மரியாதைக்குரிய தலைமை காவல் துணை கண்காணிப்பாளர் அவர்களுக்கும், மரியாதைக்குரிய வருவாய் கோட்டாட்சியர் அவர்களுக்கும், வட்டாட்சியர் அவர்களுக்கும், தீயணைப்புத்துறை, மின்சார வாரியம், சுகாதாரத்துறை, கால்நடை பராமரிப்புத்துறை போன்ற அத்தனை அரசு அலுவலர்களுக்கும் மற்றும் அத்தனை கண்ணியமிக்க காவல்துறை காவலர்களுக்கும் பவித்ரம் ஜல்லிக்கட்டு விழாக்கள் சார்பாகவும் மனமார்ந்த நன்றி தெரிவிக்கின்றோம்.
நான் கொஞ்சம் இறங்கினா நான் உக்காடுறேன். நவுந்து போ, அங்க போ.
மற்றும் இந்த ஜல்லிக்கட்டு விழாவை சீரோடும் சிறப்போடும் கைத்தட்டி உற்சாகப்படுத்தி பார்த்து மகிழ்கின்ற அத்தனை பார்வையாளர்களுக்கும் ஜல்லிக்கட்டு விழாக்கள் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். மற்றும் ஜல்லிக்கட்டு விழாவினை நேரடி ஒளிபரப்பு செய்து கொண்டிருக்கின்ற தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு புகழ் அண்ணன் தமிழன் தன்றி அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி. முதல் போட்டோகிராஃபி விவசாயம் சேனல்,
தம்பி பாப்பா.
Royal photography, Manoj studio, Jazz video, dreams video, Komban studio, KS photography, dreams video, Surya photography அத்தனை போட்டோ நண்பர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்து வரப்போற மாடு நாமக்கல் மாவட்டம் போடிநாயக்கன்பட்டி மாடுபிடி வீரர் ஜெயக்குமார் அவர்கள் விரும்பாப்பா. இந்த மாட்டிற்கு திமுக முன்னேற்ற கழகம் பவித்ரம் பிரபாகர் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஆனா இடையில பரிசு பொருள்கள் ட்ரெஸ்ஸிங் டேபிள் பேர் எழுதுனா கொஞ்சம் காட்டுங்க, எல்லா பேரும் படிச்சிருங்க. விழா கமிட்டிக்கு ஸ்பான்சர் ரொம்ப முக்கியம். எங்களுக்கு பரிசுகளை வாரி வாரி வழங்கிய அத்தனை ஸ்பான்சர்களுக்கும் எங்களுடைய ஜல்லிக்கட்டு விழா நன்றி. ராசாப்பட்டி தமிழ் பாரம்பரிய அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி. வினோ லைவ் கிளினிக்கல் ஸ்டோருக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
யார் நவீன்?
பின்னால கொஞ்சம் மாடு கொஞ்சம் சீக்கிரம் ஓட்டிக்காங்க. அடுத்த மாடு நாமக்கல் மாவட்டம் போடிநாயக்கன்பட்டி மாடுபிடி வீரர் ஜெயக்குமார் அவர்கள் விருமாப்பா. இந்த மாட்டிற்கு பவித்ரம் திமுக முன்னேற்ற கழகம் பிரபாகர் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாட்டுக்கார் வெளியே போயிருங்க. மாடுபடி வீரர்கள் இந்த மாட்டை கூடி ஏன் ஓரமாக கொஞ்சம் கேளாயிட்டீங்களா? இந்த பேஜில் மாடு பிடிக்கல, பேஜ் மாத்திருவோம். கடைசி 5 நிமிடம். வந்த மாடு 10 மாடு, துடிக்கல ஒரு மாடு கூட. அம்மா இங்க புடி, மாட்டை புடி. நல்லா காலையில வரும்போது நல்லா பட்டை போட்டு நல்லா சாமி வேண்டிக்கிட்டு வரீங்க. பச்சை துண்டோட உள்ள வந்து நல்லா கூழு கஞ்சி குடிச்சு படுத்துக்கிறீங்க. நீங்க விட்டு என்ன செய்யலாம்? வா. வெயில் தாங்கல, அக்னி சொல்றோம். இனி ஒரு ஜல்லிக்கட்டு பந்தல் போடுற அவரு. நல்லா பிரம்மாண்டமான ஒரு ஜல்லிக்கட்டு, பவித்திரம் ஜல்லிக்கட்டு. நல்லா இருபுறமும் அழைக்கப்பட்ட கேள்வியில நல்லா இளைஞர்களும் வீர தமிழச்சிகளும் நல்லா அமர்ந்து நல்லா ஜோர கைத்தட்டி உற்சாகப்படுத்துறீங்க. உங்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். அருமையான ஜல்லிக்கட்டு, அற்புதமான ஜல்லிக்கட்டு, நம்முடைய பவித்திரம் ஜல்லிக்கட்டு. இப்ப மாடு உள்ள இருக்கா இல்லையாப்பா?
சொல்லு திருமலை, என்ன பண்ற?
என்ன கமிட்டி என்னாச்சு?
சாப்பிட்டியா? வரலையா நீ? திருமலை, திருமலை ஏன்டா வரலையா?
நல்லா காத்து குளு குளு வீசுற அடிக்கிற வெயிலுக்கு. ஆனா மாட்டை காணோம்.
திருமலை, திருமலை ஏன் வரல?
வீரர்கள் ரெடி, மாடு ரெடியா? வாடா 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 வாடா, தங்க புள்ள வாடா. போடு போடு போடு. ஏழு.